இந்த பஞ்சாயத்து தலைப்பு என்ன, என்ன கான்செப்டில் நீங்கள் பேசுறீங்க? நீங்களே என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்கப்பா, அதை சொல்லுங்கப்பா.
நாங்கள் வந்து மலைக்குறவு சேர்ந்த கம்யூனிட்டி.
பழங்குடி தானே?
ஆமாம்,
ஆமாம். இப்போ நீங்கள் எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
வேக்காடை கோணுங்கிறோம்.
எதுக்கு?
குல வேக்காடை கோணுங்கிறோம்.
புலவேக்காடு புல வந்தவனா?
குளம் தான் கோணுங்கிறோம். குளம் கோணுங்கிறோம்.
ஓ,
வேக்காத பஞ்சாயத்து வேக்க குல வேக்காடை கோணுங்கிறோம்.
பஞ்சாயத்துங்க உங்களுக்கு தெரியாதுங்க, உங்களுக்கு தெரியாது. இது வந்து பஞ்சாயத்து பணம் வாங்கினார் போல.
எங்க ஜாதி பஞ்சாயத்து.
எங்க ஜாதி பஞ்சாயத்து.
எங்க ஜாதி பஞ்சாயத்துல வந்து காசு கொடுத்து தெரியாதா? இன்று ஓட்டல 3 ஆசை 3 மாத்திர காசு தரேன்டா வாங்கினாலும் இது வரைக்கும் தரலாம்.
சரி, நீ வீட்டு பணத்தை கொடுத்து பணத்தை வாங்கலாம்.
அப்ப என்ன செய்யலாம்?
தகாத முறை பேசுறது தகப்படாது. பணத்தை
நான் என்ன சொல்றேன், ஒரு முறை கேட்கலாம், ரெண்டு முறை கேட்கலாம்.
நீ வீட்டு பணத்தையே வாங்கலாம், பணம் இல்லைன்னு சொல்ல. நீ 100 வாட்டி கூட கேளு.
எந்த வார்த்தை தகாத பத்தி கேட்டேன்?
நீங்க தகாத முறையில் வார்த்தை கேட்டதுனால தான் மல்ல முடியாது ஓடுற ஆ ஆ சரி,
அத்த ஒத்த வார்த்தை எந்த வார்த்தை நான் கேட்டேன்? நீ பேசுறாயா? டேய்
பணத்தை வாங்குறதுலாம் வட்டி மூலம் கொடுத்துருந்து அடுத்த வட்டி போட்டு தான் கொடுத்து அது எந்த மாற்றமும் இல்லை.
ஆ சரி
அது ஒரு 3 மாதம் கிழக்கு உடனே பணத்தை என்ன போட்டு மழை பெய்யாது, புட்டு பெய்யாது, எல்லாம் கேட்ட தகவல் பேசுறாங்க.
அடுத்து போட்டது போடலாம். 6 மாதம் இருக்குது. 30 அது 3 வாரம் இருக்குது.
சரிப்பா. நீ கூட்ட நான் சொல்றாரு தகாத முறையில் 3 ஹோட்டல் எல்லாம் நீ ஹோட்டல் செட்டு கூட வாங்கிக்கியா.
ஆமாண்ணா,
நீ கூட்டு பணத்தை இல்லைன்னு சொல்லல. தகாத முறையில் பேசுன அந்த பதில் சொல்லியா?
நான் பணத்தை வாங்கினா கரெக்டாக வாங்கினா வட்டி விட்டு மழை பெஞ்சிருக்கு, அதெல்லாம் கொடுத்தோம்.
3 மாசமா ஏன் தரல?
திரும்ப சொன்னாங்க.
3 மாசமா ஏன் தரல?
இல்லைனால மழை பெஞ்சிருக்கா எல்லாத்துக்கும் உள்ள கிடையாதுண்ணா.
மழை எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான் வருது.
இவ்வளோ பிரச்சனை அதுக்கு நீ என்னது கேட்டுவானா? நீ வாயில வந்து கேட்பாயா?
வா
அதுக்காக இல்லை, நான் கேட்கணும்னு சொல்றேன். 3 மாசம், ஒரு மாசம் தரலாம், 2 மாசம் தரலாம், 3 மாசமா ஏன் தரா?
இல்லைண்ணா, நீ கேட்ட கேள்வி எனக்கு ஒத்துக்கிறேன். நான் கொடுத்தப்பா 3 மாசம் வட்டி கொடுத்து
தரலாம், தப்பு வலிக்க 3 வாரம் தரலாம்.
3 ஹோட்டல் தரலையா?
நான் கொடுத்துக்கிறேண்ணா. நான் கொடுத்தது உண்மைண்ணா.
எப்பா, நான் வெய் பணத்தை வச்ச பணத்தை கொடுக்கணும்.
கேட்டேன்னா நான் எவ்வளோ நாளைக்கு போய்க்குது கேட்டதெல்லாம் நினைக்க எவ்வளோ நஷ்டம்னா
நான் சொல்றேன், நாங்க வீட்டு பணத்தை வாங்கின்னு நீ பணத்தை வைப்பாயா? இல்ல, நாங்க வீட்டு பணத்தை வாங்கி நீ வந்து நீ பணத்தை வைப்பா?
அப்ப நீ வெய்ய பணத்தா, நீ பணத்தை வைய, நீ பணத்தை வைய,
இல்ல நாங்க வீட்டு காசு அந்த பிள்ளைய பொத்திரா?
டீயை கொடு, வாய் டீயை கொண்டா பேசுவோம்.
நீ வெய்ய பணத்தா.
இல்ல நாட்டு வீட்டு பணத்தை பிள்ளைய பொத்திரானே.
ஏ
நீ அந்த வார்த்தை பேசுற, மேல பேசுற, கீழே பேசுற, அதனால பணம் தர மாட்டேன் அப்படின்னு சிதம்பரத்தனம் பேசுறா போல.
ஆ
இது மாதிரி பேசுறாமா?
நான் தான் சொல்றேன், நீ வீட்டு பணம் இல்லைன்றப்பா, நீ வீட்டு பணத்தை வாங்கி பாப்பா. நீ கேட்ட வார்த்தை பதில் சொல்லுப்பா, வாங்கி பாப்பா.
நான் தான் சொல்றேன்.
நீ வீட்டு பணத்தை நான் இல்லைப்பா பதில் சொல்லுப்பா.
வார்த்தைக்கு பதில் சொல்லுப்பா.
ஓ, அதுக்காக பணத்தை பற்றி தேக்கி சொல்றியா?
ஆமா தான் கேட்கிறேன், அது பதில் சொல்லிட்டு இல்லைன்னு நான் சொல்றேன்.
எந்த வார்த்தை கேட்டேன்? அந்த வார்த்தை எந்த வார்த்தை நான் கேட்டேன்?
நீ வாய் முடி டீ கொடு, ஒரு இடத்துக்கு வந்து பேசு.
வாய மூடி
வாய் முடி டீ குடியா, ஒரு இடத்துக்கு வந்து பேசுவா.
வாய மூடி தீ குடிக்க.
நெய் பணத்தா.
நாங்க வீட்டு பணத்தை எங்க வீடு வந்து எடுத்து ஏமாத்துறாண்டு எங்க வீட்டு பணத்தை ஆசை போட்டு
ஆ ஆ வெய் வாய் வாய் முடி டீ கொடுப்பா.
காசு
வெய் பணத்தை வை,
பணத்தை பொறுமையா பொறுமையா பொறுமையா
பணத்தை வை, பணத்தை வை.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
நீ எத்த பேசப்பா, வாய் முடி டீ கொடுப்பா.
பணத்தை பாருங்க.
டீயை கொடு, இதுக்கு மேல டீயை
அல்ல இல்ல, பணத்தை வைப்போம்.
ஆ
நீ வாங்கின பணத்தை தட்டடிக்கிறதுக்கோசரமே நீ பேசாத ஆபத்துன்னு வரையா, ருத்துன்னு வரையா, ஆபத்துன்னு வாயா.
பேசாட்டு
ஏன் சுத்துட்டு வர்றாயா?
நான் சொல்றேன்.
ஆமா
நீ சுத்துட்டு வச்சா நான் பணத்தை வைக்கிறேன்.
மாமா மாமனா பேக்க அண்ணனா பேக்க நீ
வைக்கிறாங்க.
சரி, ஆமா ஆமா சரி.
இல்ல மாமனா பேக்க அண்ணனா பேக்க மாமா சட்டம்
நம்ம பணத்தை தேக்கிறதுக்கு ஆளு தர கொடுக்கூடாது, பணத்தை கொடுக்கூடாது,
நாங்க வீட்டு பணத்தும் வாங்கினா நாங்க மேல பணத்தை வைப்பாரு.
தரக்கூடாது, தரக்கூடாது.
இல்ல நாங்க வார்த்தை வார்த்தை புரிஞ்சு பேசுறான்.
கொடுக்கூடாது, கொடுக்கூடாது.
நான் சொல்றியா?
வார்த்தை புரிஞ்சு வார்த்தை தேவையில்லாம்
அண்ணா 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 மாமா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறேன் மாமா.
பணத்தை நீ பணம் நீ வீட்டு சொல்ல தொட்டு நான் கூட பணம் நிக்காது.
அண்ணா மாமா
நீ வீடு சொல்ல தொட்டுறான் பணம் நிக்காது.
எப்ப நீ கூட சொல்ல தொட்டு பணம் நிக்காது.
அவங்க வீட்டு போனுங்கிற தலைவர் ஒரு வார்த்தை இருக்கு, எத்தான் பேச எத்த முடியும், என்ன பேச பத்தியா? நீ காசு கேட்கறது
நீ கூட பணம் நிக்காதுப்பா. நீ கூட சொல்ல தொட்டு பணம் நிக்காதுப்பா. பணம் இல்லன்றப்பா. நீ கூட பணத்தை வாங்கிப்பா, வட்டி வட்டி படுப்பா. நீ எங்களுக்கு சொல்ல தொட்டு பணம் நிக்காதுப்பா.
சொல்லுக்கு பணத்துக்கு சரியா போச்சா? இரு,
சரி, நான் பணத்தை வாங்கினேன். இந்த பணத்தை வாங்கி நான் இல்லைன்னு சொன்னேன். நீ மாட்டு போய் மோட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நியாயம்? நம்ம ஜாதி குலவைக்கு மோட்டில் போனால் சரிப்படி ஆகுமா?
அது என்ன தள்ளுபடி ஆகும்?
நீ ஏன் ஹைகோர்ட்டை கூட்டுவா? கூட்டா நீ ஜாதி சொல்ல வேண்டுமா?
நம்ம ஊர் ஜாதிக்குள்ள செல்ல மாட்டாது.
நீ பேசுறா நீ
நீ அன்று வந்து வாராசி நீ ஊர் பஞ்சாயத்து தலைவர் போய் ஊர்ல போது அன்று ஒரு 3
ஏன்னா வார மாசத்துக்கு போனா
சரி குடிப்படாப்பா.
மாதத்துக்கு முன்னாடி ஏற்ற மாட்டா
நீ கூட சொல்ல தொட்டு போன. நீ படாத நான் ஏறி மிதிக்க வந்தா மொத்தம் வந்தா அடிக்க வந்தா போனேன்.
ஊர்ல இரு
பஞ்சாயத்து தலைவர் நான் பார்த்து
போன ஊரு
ஊர்ல என்ன பொதுவாக நியாயத்தை பேசுறாங்க.
நேரா மோத்தா போய் கூட்ட உக்காந்த வண்டி நான் போய் கேஸ் கொடுத்தேன்.
ஊர்ல ஒரு பெருமனுஷன் 4 பேர் கீழே நீ மாட்டு மோத்தையும் பணம் நீ யார் ஊர் மோத்தையும் போவ?
ஊர்ல வச்சு பேசுறா நீ, அதை விட்டு வாரசைக்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண எந்த அர்த்தம்?
ஊர் பஞ்சாயத்து தலைவர் வச்சு பேசுறாங்க.
நீ நம்ம ஜாதி குலம்னு வச்சுல பேசுறா, நீ ஊர் தலைவர்கிட்ட போய் பஞ்சாயத்து வச்சுக்கல எந்த நியாயம்?
நீ ஊர் வாராசல
ஊர் தலைவர் போலனா இது மோத்தை போய்
நீ ஊர் தலைவர்கிட்ட போனதா நான் சரி, நாங்களுக்கு யாரும் ஆள் இல்லை, நாங்க போய் மோதிர கேட்டு கொடுத்துருந்தோம்.
இல்ல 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 ஏன்னா நீங்கிட்ட அண்ணா சொன்னது அண்ணா சொல்லிக்க மாதிரி நான் வந்து வீட்டுல இல்ல, வீட்டுல வந்து எங்க வீட்டுக்கு போய்க்குது.
வேற ஆளுக்கு அதுக்கு பேச வேண்டியதுதானே?
வீட்டுக்கு போய் பணத்தை கேட்டா பணத்தை தர மாட்டேன். நீ முன்ன மோத்திர கொடுத்துக்கணும் வீட்டுல சொல்லிக்குது. பொட்டை பிள்ளை எந்த செய்யும்? வீட்டுல பொம்பளை பிள்ளை எந்த செய்யும்? ஐயா சாமி மோத்திர சொல்ல கொடுப்பா பக்கத்துல வார போய் எழுப்ப ஐயா அந்த மாதிரி நான் உனக்கு பணத்தை வாங்கிறேன் இருக்குது.
வாரம் போன் பண்ணி நான் மெதிக்கும் போது தான் நான் மோதிர போய் சொன்னேன்.
என்ன என்ன நான் கேட்க முழுசா கேட்டா வாரப்பட்ட போய் ஐயா இந்த மாதிரி நான் மகன் பணத்தை உண்மை மோத்திரை போறேன் ஆண்டா சொல்ல போக வாரத்தை வந்து எங்க நம்ம ஊருக்காரங்க கொடுத்து மோத்திரை சொல்லிட்டாரு.
கேட்கணா நான் வந்து ருஜை கூட்டின்னு போனேன். காசை கேட்டு கேட்டு பார்த்துட்டு நான் மட்டும் நான் கூட்டின்னு போனேன். நான் மட்டும் கூட்டின்னு போய் ஏதாவது இங்கே பாரு, நான் மட்டும் கூட்டின்னு போய் அது கேட்கும்போது பாப்பான்னு சொல்லிட்டு இரு, நீ காசு நல்லா நான் பணம்
சரி நம்ம பேசி போட பேசணும் வருமா சொல்ற போதா இல்லைம்மா? அதனால தான் பேச
ஐயா
தந்துட்டு சொல்லிட்டேன்.
பணத்தை இல்லைன்னு தெரியுமே.
நான் என்ன சொல்றாரு, நான் பாடி சொல்றாரு, நீங்க மட்டும் கத்திருக்காதீங்க.
நான் சொல்றேன்
ஒரு கீயை கொடுங்க, ஒரு இடத்துல கொண்டு பேசும். அப்பதான் கீயை நீ வேக்காய்க்கும்.
ஈ பாடியா நீ இரு, நான் வீட்டு பணத்தை வாங்கினா அவங்க வந்து இல்லைன்னு சொல்லாத வீட்டுக்கு வந்து ரெண்டு வார்த்தை கேட்டா மோத்திட்டு போயிட்டான்னு கேட்காது.
அப்படிதான் வேக்காய்க்கும். அப்ப நீங்க விசிறின நில்லுங்க, விசிறின ஜாடத்தை போட்டு வாங்க, அப்புறமா பேசிக்கோ.
அதுக்காக வந்து பிசினஸ்
ஒரு வார்த்தை நான்
இதை தான் சொல்லுவோமா?
அது சொன்ன சொல்ல இதோட பணத்து மேல நிற்கும்பா. வச்ச பணத்தை கூட்டி அவங்க சபையில கொஞ்சம் பேசும்போது
சபைக்கு வந்து பேசுவோம்ப்பா.
பேசலாம்.
வா வெய் பணத்தை அது வந்து
ஐயா நான் தான் சொல்றேன்னா பொது மனுஷன் யா ஊர் அரியலூர் திருச்சி யா ஊர் நடுவில் அவங்க கூட வைய சொல்லு.
அது நான் பாடி நாங்க பாத்துக்கிறோம், நீ ஏன்ப்பா பாக்குற?
ருத்ரப்பேட்டை உங்களுக்கு
வெய்ய
வந்து
எந்த எந்த பெருமானத்தை
சரி
எந்த பெருமன்றம்
எந்த சொல்ல எந்த சொல்ல
எங்க வீட்டு பணத்தை
இல்ல இல்ல இல்ல
ஆ
எங்க வீடு எடுத்துன்னு கட்டடிக்கிறது நீ வந்து ருச்சிட்டு பணத்துக்கு ஆப்ஷன் கொடுத்த
தட்டடிக்க தட்டடிக்க
எப்ப கீ கொடுமா. மாமா சொன்ன மாமா மாமனை பிடிச்சி கொடுப்பா.
ஒரு ஆள் பிடிச்சி
வா வாப்பா. நீ கூட்டு பணத்தை நான் கூட இல்லைன்னு சொல்லல, தரேன்னு சொன்னேன். நீ கூட சொல்ல தொட்டு நான் கூட்டு போய் நீ கூட்டு பணத்தை இருக்கு கட்டிக்கிறேன்.
நீ வாங்கி இரு, நான் தான் சொல்றேன், இரு, நான் தான் சொல்றேன்.
நீ கூட்டு பணத்தை ஆ ஆம்பா.
பணத்தை வாங்கினது ஆடணும். நீ அந்த மூணு
அது வேக்க விலை கட்டி வாங்க யாரு? வேக்க விலை கட்டி வாங்கி வேக்க நாட்டாது, வேக்க நாட்டாது, வேக்க விலை கொடுத்து வாங்கி ஆடாரு.
நீ குடும்பம் யார் கொடுத்தா? நாங்க அண்ணன் வீட்டுக்கார கொடுத்தான். நாங்க அண்ணன் வீட்டுல
நீனா நீனா நீனா
ஆம்பா ஆம்பா. வேக்க போற காலத்துல பண்டிகை நாள் கொந்த படி எழுதி கொடுக்குற, ஆடு செலவு தர்ற, எல்லாத்தையும் தர்ற, 50 லட்சம் நான் தர்றேன்.
வேக்க பட்டினாலே 10 லட்சமா 20 லட்சமா நான் கட்டுறேன். நான் வேக்க வேலை போட்டு எடுத்துக்கினேன், நான் கட்டுறேன்.
வேக்க விலை போட்டு எடுத்துக்கினேன்.
அப்ப நாட்டு வேக்க நீ வேலை கொடுத்துவாங்க. அப்ப இல்ல, அதான் அதான் சேர் பண்ணி கரெக்டா
ஊரை சொல்லிங்கப்பா, ஏன் ஊர் பக்கம் பண்றேன்?
ஊர் அரியலூருக்கு வந்துக்கோ.
ஆஹா, அரியலூர் அது ஊரு, திருச்சி நம்ம ஊரு, ரெண்டுக்கும் இடையில வந்து கை காட்டி, இது கை காட்டி
ஆ சரி, ஆ சரி.
பாடலூர் பாடலூர் பாடலூர்
இது பெரம்பலூர், அது அது மாதிரி அது மாதிரி கீழே போல இருக்கணும்.
பெரம்பலூர்ல வந்துக்குமா? சரி, கீழப்பாலூர்ல வந்துங்கப்பா.
கீழே போல
ஆ கொத்து.
என்று சொல்லு.
வர 27ஆம் தேதி
செலவு, இது செலவெல்லாம் வந்து நீங்க தான் தூக்கணும்.
27ஆம் தேதி வந்துக்குவோம். யாரு நீங்க அது வந்து அங்க வேக்கில் போய்
ஏன்னா நாங்க வீட்டு பணத்தை வாங்கிட்டேன், உங்களை ஏமாத்தி
இல்ல
கேட்டு வேக்கில் போய் பேசிங்க பாத்துக்கும்பா.
இல்ல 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 இப்ப கொந்தபடி தூக்குமா?
இது என்ன தெரியுமாங்க, என்ன தெரியுமா பிரச்சனை?
யாராவது பாத்துக்கோ.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, தெரியாது, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க வீட்டு பணத்தை வாங்கிட்டு இருங்க, எங்க வீட்டு பணம் எங்களை ஆள் வச்சு அடிக்கிறேன்னு சொல்லிட்டேன், அதனால வந்து உன் பணம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
திட்டுறதுனால நீ வாயத்தை உன் வாய் சொல்லால
ஐயா
ஆ
என் வீட்டு பணம் நிற்கிதுன்றாப்புல.
சாமியா, நானே சொல்றேங்க, பணம் வாங்கினது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. நீ தகாத முறையில பேசி என் ஊரு ஊந்து அடிச்சு எல்லாத்தையும் நல்லா செஞ்ச பாரு, அதுக்கு பதில் சொல்லுவோம்.
ஆ
பணம் தரேன், வட்டி வட்டி போட்டு தரேன்ப்பா.
ஆ. இது வந்து உங்கள் இப்போ மலைக்குறவன் சமுதாயத்தில் பேசக்கூடிய பழக்க வழக்கமா?
இல்ல நீ ஐயா எங்க எங்க சமுதாய
முறையான வாழ்க்கை
சமுதாயமே இப்படிதாங்க. நீங்க கோர்ட்டு
ஆ
இருங்க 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 எங்க
ஹைகோர்ட் போனாலும் தீராது.
ஆ
சமுதாயத்துல வந்து ஐயா
நாங்க பேசுறது நாங்க பஞ்சாயத்துல நாங்க எங்களுக்கு உள்ள ஒரு தலைமையில் இருக்கிற ஆள் இது மாதிரி ஒரு பொதுவானவங்க பேசினாதான் கரெக்டாக தீரும்.
எங்க பஞ்சாயத்து தான்.
இருங்க இருங்க.
சரி சரி.
எங்க சமுதாயத்துல வந்துங்க
அதே நம்ம பாடி நாட்டுல.
ஆ
1000 பேர் குறுக்க வந்து பேச முடியாதுங்க. எங்களுக்குள்ள நாங்க செஞ்ச தப்பு ரைட்டுன்னு இப்ப நாங்க சொன்னோம்ல, கடைசியா பொங்க பானை வைக்கிறோம்ல,
ஆட்டத்துல ஒரு பேர்
ஆ ஆ.
அதுல கையை விட்டா சரியா போயிடுங்க. யார் ஜெயிச்சது யார் தோற்றவாளின்னு தெரிஞ்சிடும். வேற எங்க போனா எங்க இது செல்லுபடி ஆகுதுங்க.
சந்தோஷம் சந்தோஷம். Okay okay okay, super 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 sir, super sir, okay sir, okay sir.